அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். உங்கள் சகோ சே த இளங்கோவன். இன்றைய elangovan explains எது குறித்துன்னா, விஜயுடைய MGR புகழாரம். அதிமுக வாக்குகள் தவெகவுக்கு செல்லுமா? என்னுடைய அண்ணன் கேப்டன் அப்படின்னு vijaykanth குறித்து உருகிய விஜய் madurai யில. அப்ப தேமுதிக கூட்டணியை குறிவைக்கிறாரா? மெகா கூட்டணிக்கான அச்சாரம் அடித்தளம் போடுகிறாரா? என்ன நடந்துட்டு இருக்கு? இன்னொரு பக்கம் புதிய புதிய வியூகங்களை வகுத்து கொடுத்திருக்கும் amitshah, அதே நேரத்துல புதிய புதிய நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கும் எடப்பாடி. இன்னொரு பக்கம் அம்மா அரசியல் பார்த்திருக்கோம், அப்பா அரசியல் பார்த்திருக்கோம், அந்நியார் அரசியலையும் பார்த்திருக்கோம். இப்போ புதுசா அக்கா அரசியல் பாமகவுல தாங்க. இந்த பரபரப்பு பின்னணிகளை இன்றைய காணொலியில பார்க்கலாங்க. மீண்டும் ஒரு முறை உங்கள் சகோ சேத்தா இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
MGR vijaykanth பாசம் காட்டும் விஜய் மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி முயற்சியா? madurai maanaadu முன்பு, madurai maanaadu பின்பு, இப்படி நம்ம திரு விஜயுடைய ரூட் மேப்பை பிரிச்சு பார்க்கலாங்க அப்படிங்கிறாங்க. எப்படின்னா, தேமுதிக துணையோடு அதிமுக வாக்குகளை குறிவைத்து மூன்றாவது மெகா கூட்டணியோடு முன்னேறி முதலமைச்சர் அரியணையில் அமர்வதுதான் திரு விஜயுடைய தவெகவுடைய ஒற்றை அஜெண்டா, ஒற்றை டார்கெட், எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்கிறாங்க. அப்ப மறுபடியும் ஒரு மக்கள் நல கூட்டணி முயற்சியா அப்படின்னா அப்படி கூட பார்த்துக்கலாங்க. அதற்கான விதையைத்தான் இந்த madurai மண்ணில், மாநாட்டு மண்ணில் பதிவு செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க தவெகவுடைய நிர்வாகிகள். இரண்டாவது மாநில மாநாடு madurai யில நடந்தது இல்லைங்களா? இதுல திரு விஜயுடைய உரை பார்த்தோம்னா கடுமையான அட்டாக் அரசியல் திமுக மற்றும் பாஜகவை. அதே நேரத்துல பாஜகவின் RSS அடிமை கட்சி அப்படின்னு அதிமுகவையும் விட்டு வைக்கல. நேரடியா பேர் சொல்லினாலும் அதிமுகவை தான் அவரு டார்கெட் பண்ணாரு. அதாவது அதிமுகவுடைய தற்போதைய தலைமையா பொருந்தா கூட்டணியை நீங்க அமர்த்திருக்கீங்க அப்படின்னு. தற்போதைய தலைமை யாருன்னு உங்களுக்கே தெரியும், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி. அதே நேரத்துல விஜயுடைய ஸ்பீச்சை உற்று நோக்கினால் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு MGR அவரை ஆஹா ஓஹோன்னு பாராட்டி இருக்காரு, புகழாரங்களை சூட்டி இருக்காரு. அது மட்டுமா, அவருடைய மாநாட்டு முகப்பிலேயே பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர்களான மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள், இன்னொரு பக்கம் MGR அவர்கள், 1967, 1977, 2026 அங்க விஜயுடைய படம்ங்க. எப்படி முதல் மாநாட்டுல விக்கிரவாண்டியில தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கரை கையில் எடுத்தாரோ, எங்களுடைய கொள்கை இதுதான், ஆட்சியில கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய வழியில பயணிப்போம் அப்படின்னு கொள்கை தலைவர்களை முன்னெடுத்தாங்க. அதற்கு அடுத்து இந்த இரண்டாவது madurai maanaadu ஆட்சியை எப்படி சிறப்பா செயல்படுத்துவது, எப்படி ஒரு மாற்று சக்தியாக மிளிர்வது அப்படிங்கிறதுக்காக பேரறிஞர் அண்ணா, MGR அவர்களையும் இந்த முறை கையில் எடுத்திருக்காரு விஜய்ங்கிறாங்க. இதுல இன்னும் கூர்ந்து கவனிச்சு பார்த்தா எடப்பாடி அவர்களுடைய தற்போதைய அதிமுகவை அட்டாக் செஞ்சிருக்காரு. ஆனா MGR அவர்களை ஆகா ஓஹோன்னு பாராட்டி இருக்காரு. அப்ப விஜய் அவரு MGR அவருடைய ஆதரவாளர்கள், எம்ஜிஆருக்காக இன்னமும் இரட்டை இலைக்கு வாக்கு செலுத்துபவர்கள், இன்னமும் கிராமங்கள்ல லட்சக்கணக்கான வாக்குகள் MGR அவர்களுக்காக விழுந்த வண்ணம் இருக்கு. அவர் தான் பக்காவான ஓட் பேங்கா இருக்காரு. சோ அந்த முகத்தை கையில் எடுத்திருக்கிறார் விஜய். தனக்கு அந்த முகத்தை தரித்து அந்த முகத்தை சூட்டிக்க நினைக்கிறாரு. ஒண்ணு. அடுத்து இந்த காணொலியை கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சுப்பீங்க.
நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் vijaykanth அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது. அவரும் இந்த madurai மண்ணை சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா?
பாத்தீங்க இல்லையா, madurai மண் சார்ந்த அரசியல் MGR அவர்களை புகழாரம் சூட்டியது. அதுல முக்கியமா அவரோடு நான் நேரடியா பழகுனதில்லை, ஆனா அவரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்ட ஒருவர் என்னுடைய அண்ணன் கேப்டன் vijaykanth அவர்கள் அப்படின்னு ரொம்பவே உணர்வுபூர்வமாக பேசினாரு விஜய். ஏன் மறைந்த கேப்டன் திரு vijaykanth அவரை கையில் எடுத்திருக்காரு விஜய்? அரசியல் களத்துக்கு வந்த பிறகு மறைந்த கேப்டன் திரு vijaykanth அவர்கள் குறித்து பெரிதாக பேசாத விஜய் இப்ப மறுபடியும் ஏன் vijaykanth அவர்களை தூக்கி பிடிக்கிறார்? எப்படி தொடக்க கால திரையுலக பயணத்துல vijaykanth அவர்கள் விஜயை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போனாரோ அதே போல அரசியல் களத்திலும் vijaykanth அவர்கள் கை கொடுப்பார் அப்படின்னு புது நகர்வையும் முன்னெடுத்திருக்காங்க தவெக. ஏன்னா ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சாங்க. அதுல தொடக்கமாக அதிகாரத்தில் பங்கு அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கூட்டணிக்கு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் விசிக தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர் உறுதியாக திமுக கூட்டணியிலே இருக்காரு. சில இடங்கள்ல விஜய் அவர்களுடைய நகர்வுகளை விமர்சிச்சும் அவர் பேசியிருக்காரு. எதிர்பார்த்த பலன் கிடைக்கல. அடுத்து அதிமுகவோடு ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும், ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படின்னு நினைச்சாங்க. அதிமுக சைட்லயும் சரி, தவெக சைட்லயும் சரி. அதனாலதான் ரெண்டு பேரும் தாக்கி பேசிக்காமலே இருந்தாங்க. ஆனாலும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்களுடைய இந்த 100 தொகுதிகள் பயணத்துல பார்த்தோம்னா 99 விழுக்காடு பாஜக கூட்டணியில சேர்ந்தது சரி, அப்படின்னு நியாயப்படுத்தியே பேசிட்டு இருந்தாரு. அப்ப அதுல உறுதியா அவர் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டாரு விஜய். பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. கொள்கை எதிரி இருக்கக்கூடிய கூட்டணியில போய் சேர்ந்தோம்னா அது சரியா வராது. அப்ப அதிமுக இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்பு குறைவு. இந்த இடத்துலதான் எடப்பாடி அவர்களுடைய நிலையை அம்பலப்படுத்துகிறோம் என்கிற பெயர்ல அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு விஜய். இப்ப தவெக அதிமுக கூட்டணியும் அமையாது. அப்ப எப்படி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது? அப்ப ஒரு மாஸ் கூட்டணிய, மெகா கூட்டணியை அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் மீண்டும் vijaykanth அவர்கள் கை கொடுப்பாரு அப்படின்னு அவரையும் கையில் எடுத்திருக்காங்க. அதாவது 234 தொகுதிகள்லையும் கேப்டன் அவர்களுக்கு தேமுதிகவுக்கு வாக்கு வங்கி இருக்கு. தொடக்க காலகட்டங்களில் 11% அளவுல வாக்குகள் வைத்திருந்தோம். எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்தெல்லாம் பெற்றோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேமுதிக தேய்ந்து வந்தாலும் கூட இப்ப மறுபடியும் ஒரு இளம் ரத்தம், புது ரத்தம் பாய்ச்சது போல விஸ்வரூபம் எடுக்க தொடங்கியிருக்கு. 234 தொகுதிகள்லையும் தேமுதிகவுக்கு வலுவான வாக்கு வங்கி இருக்கு. ஒரு 3-4 விழுக்காடு வாக்குகள் இருக்கு. தொடர் பயணத்துல அந்த வாக்கு வங்கி அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப அதிமுகவும் அவங்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்குறேன்னு சொல்லி நம்பி ஏமாத்திட்டாங்க. திமுக பக்கமும் கொஞ்சம் நட்பு கரம் நீட்டினாலும் அவங்க ஆளும் கட்சி, குறைந்த தொகுதிகள் தான், ஒரு 3ல இருந்து 6 தொகுதிகள் வரை கொடுத்து சுருக்கிடவும் வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப தேமுதிகவுக்கும் அதிக எம்எல்ஏக்கள் வர வாய்ப்புகள் குறைவு. அப்ப தேமுதிகவுக்கும் அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் வேணுங்கிற ஒரு தேவை இருக்கு. விஜய் அவருக்குமே ஆட்சி மாற்றம்ங்கிற அவசியம் இருக்கு. தான் முதலமைச்சர் அரியணையில அமரணும்னு. இந்த புள்ளியில தான் தேமுதிகவை நோக்கியும் நகர்கிறது தவெக. ஒரு கூட்டணி அமைக்கணும். அதற்கடுத்து வலிமையான பாமக உள்ளிட்ட கட்சிகளையும் இந்த பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு சில முயற்சிகள் இருக்கு. வட மாவட்டங்கள்ல பாமகவுக்கு வலிமையான வாக்கு வங்கி இருக்கு. அங்க அப்பா மகனுக்கு இடையிலான ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் அது தேர்தல் நெருங்குறப்ப சரியாகிடும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த கட்சிகள் அனைத்துமே 2 திராவிட கட்சிகளை எதிர்த்தும் களமாடி இருக்காங்க. மக்கள் கிட்ட நல்ல அறிமுகம் இருக்கு, அரசியல் அனுபவமும் இருக்கு. விஜய் அவர் சொன்னது போல 234 தொகுதிகள்லையும் நான் தான் வேட்பாளர் அப்படின்னு பட்டியலை வெளியிட்டார் இல்லையா விஜய் தான்ட்டு. இந்த பிரபலத்தன்மை, அறிமுகம், இந்த அரசியல் அனுபவம் எல்லாமே சேர்றப்ப நிச்சயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னும் புது ரூட் எடுத்திருக்காங்க. அதனாலதான் MGR அவர்களை வைத்து அதிமுக வாக்குகளை நான் தான் உண்மையான MGR வழியில நடக்க போறேன், இவரு அதிமுகவுடைய அடிப்படை கொள்கையே போய் பாஜக கிட்ட அடமானம் வச்சிட்டாரு எடப்பாடி, அவரால் எதையும் சாதிக்க முடியாது அப்படின்னு அதிமுக வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய அந்த வேலைகளையும் தொடங்கிட்டாரு. இன்னொரு பக்கம் அதற்கு துணையாக தேமுதிகவும் பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு அழைப்பும் கொடுத்திருக்காரு. இதை ஒட்டி தான் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டப்ப, அவரு அண்ணன் சொன்னா எங்களுக்கு அவர் தம்பி தானே, தொடக்கத்துல இருந்தே நாங்க தம்பின்னு தான் சொல்றோம், கேப்டன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை மானசீக குருவா ஏத்துக்கிட்டாரு, அவருடைய வழியில வந்தாரு. அது போல கேப்டன் அவர்களை மானசீக குருவாக ஏத்துக்கிட்டா நாங்க கேப்டனை அவரை பயன்படுத்துறதுல எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டோம். மற்றபடி கூட்டணி இது குறித்தெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம், எங்களுடைய ஜனவரி மாநாடு முடிஞ்ச பிறகு அப்படின்னு தெளிவா அவங்க பேசியிருக்காங்க. விஜயை எதிர்நிலையில அவங்களும் நிறுத்தல. இப்ப எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் அந்த மக்கள் நல கூட்டணியை நோக்கி அவங்க நகர்றாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியும். அரசியலை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிரந்தரம் அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது. குறிப்பா தேர்தல் நெருங்க நெருங்க பல்வேறு ட்விஸ்டுகளும் அதிரடி காட்சிகளும் அரங்கேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல, பொறுத்திருந்து பார்ப்போம். டார்கெட் dmk மினிஸ்டர்ஸ், குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் ரூட் போட்டு கொடுத்த அமித்ஷா. பாஜகவுடைய பூத் கமிட்டி மெகா மீட்டிங் திருநெல்வேலியில நடந்திருக்கு இல்லையா? ஆகஸ்ட் 22ஆம் தேதி உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வந்து உரையாற்றினாரு. கடுமையாக dmk வை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு. அந்த பின்னணிகளை முந்தைய காணொலியில விரிவாகவே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இதை கடந்து சில வியூகங்களையும் வகுத்து கொடுத்திருக்காரு, அசைன்மெண்ட்டுகளை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க பாஜகவுடைய சீனியர்கள். அமித்ஷா அவர்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது உடனடியாக திமுகவுடைய ஐடி அணியினர் ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளலாமா அப்படின்னு ஏற்கனவே அமித்ஷா பேசியிருக்காரு, அதை மறக்க மாட்டோம், மறக்கவே மாட்டோம் அப்படின்னு போஸ்டர் யுத்தத்தையும் தொடங்கிட்டாங்க. இதை பார்த்து கொதிப்படைஞ்ச பாஜகவினர் பல இடங்கள்ல போஸ்டர்களை கிழிச்சாங்க. அமித்ஷாவை வரவேற்று போஸ்டர்களையும் ஒட்ட தொடங்கினாங்க. சில இடங்கள்ல ஹிந்திலையும் போஸ்டர்களை, வரவேற்பு போஸ்டர்களை ஒட்டினாங்க. இதை கையில எடுத்துட்டு பாருங்க, இந்தி திணிப்பு வேணான்னு நாங்க சொல்றோம், வேணும்னே திணிக்கிறாங்க அப்படின்னு திமுகவினரும் பதிலடி கொடுத்தாங்க. இப்படியாக சமூக வலைதளங்கள்லையும் ஒரு யுத்தம் தொடர்ந்துகிட்டே இருந்ததுங்க. இவை எல்லாவற்றையும் அமித்ஷா டீமும் ரசிக்கிறாங்க. ஏன்னா திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்னு களம் மாறுறது அவங்களுக்கு ஹாப்பி தான். இதுல முக்கியமா சொல்லணும்னா இந்த மீட்டிங்ல டாஸ்மாக் ஊழல் உள்ளிட்ட ஒரு 9 ஊழல் பட்டியலை குறிப்பிட்டு அவர் பேசினாரு. அடுத்து திரு பொன்முடி, திரு செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர்கள், அவங்க சிறைக்கும் போயிருக்காங்க பல மாதங்கள். சிறையில் இருந்து ஒருத்தர் ஆட்சி நடத்த நாம அனுமதிக்கலாமா அப்படின்னு அதை கையில் எடுத்தும் பேசினாரு அமித்ஷா. சமீபத்துலதான் 30 நாட்களுக்கு மேல ஒரு பிஎம்ஓ, சிஎம்ஓ இல்ல மந்திரிகளோ சிறையில இருந்தா 31வது நாள் அவங்களுடைய பதவியை பறிக்கலாம் என்கிற அந்த பதவி பறிப்பு மசோதாவை அவையில, மக்களவையில தாக்கல் செஞ்சாரு திரு அமித்ஷா. சரி, இதை எதற்கு இந்த இடத்துல குறிப்பிட்டாருன்னா, அமைச்சர்கள் தவறு செஞ்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியா சிறைக்கு போனாலும் கூட தங்களுடைய அதிகாரத்துல இருக்காங்க. அப்ப அவங்களே தொடர்ந்தா இங்க ஆட்சி எப்படி இருக்கும்? திமுக ஆட்சிங்கிறது ஊழல் ஆட்சி தான் அப்படின்னு பதிவு செய்யறாரு.
திமுகவுடைய அமைச்சர்களை டார்கெட் பண்ணியிருக்காரு, அடையாளப்படுத்தியிருக்காரு. அதற்கடுத்து சோனியா அவர்களுக்கு ராகுல் அவர்களை பிரதமராக்கணும், mkstalin அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சிஎம் ஆக்கணும், இதுதான் அவங்களுடைய அஜெண்டா அப்படின்னு அந்த வாரிசு அரசியலையும் வழக்கம் போல கூட்டு வச்சு பேசினாரு amitshah. இந்த திசையில பயணம் செய்யுங்க அப்படின்னு கோடிட்டு காட்டியிருக்காரு. முக்கியமா ஒரு 30 சட்டமன்ற தொகுதிகளுடைய பூத் கமிட்டி மீட்டிங் தான் இது. எல்லைப்புற மாவட்டங்கள்ல பாஜக கொஞ்சம் வலுவா இருக்காங்க. குறிப்பாக சவுத்துல, அப்புறம் மேற்கு மண்டலங்கள்ல. அதுலயும் சவுத்துல பார்த்தோம்னா போன தேர்தலையே 20 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 8 சட்டமன்ற தொகுதிகள் தென் மாவட்டங்கள்ல வாங்கினாங்க அதிமுக கிட்ட. குறிப்பா அதுல நாகர்கோயில், திருநெல்வேலின்னு 2 எம்எல்ஏக்களையும் பாஜக பெற்றது. இந்த முறை அது 4 மடங்காக உயரணும் அப்படின்னு கணக்கு போட்டிருக்காங்க. ஏற்கனவே பல்வேறு காணொலிகள்ல நம்ம பதிவு செஞ்சது போல கிட்டத்தட்ட ஒரு 50 தொகுதிகளை கையில் எடுத்து குறைஞ்சது 30 தொகுதிகளாவது கட்டாயம் பெறணும், வெற்றி பெறணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்திருக்காங்க. அதனால தான் amitshah அவருடைய உரையிலையும் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் நிச்சயமா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும், தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. இனி அடிக்கடி தேசிய தலைவர்கள் வருவாங்க, தவறாம என்டிஏ கூட்டணி ஆட்சி என்றும் பதிவு செய்வார்கள் அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். பொதுச் செயலாளர் பதவி, கூட்டணி ஆட்சி, நெருக்கடி மேல் நெருக்கடி சந்திக்கும் எடப்பாடி. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி நடந்த அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல கட்சியுடைய அடிப்படை விதிகளையே மாற்றி பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்துட்டாரு திரு எடப்பாடி. இதை எதிர்த்து தான் திரு சூரியமூர்த்தி உரிமையல் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்து அது தொடர்ந்து விசாரணைக்கு வந்துட்டு இருந்ததுங்க. இதற்கு தான் தடை விதிக்க கோரி சென்னை உயர் நீதிமன்றத்துல தொடரப்பட்ட வழக்குல இந்த விசாரணைக்கு தடை உத்தரவும் தொடக்கத்துல வந்ததுங்க. ஆனா அந்த வழக்குல கேவியட் மனுவை தாக்கல் செய்திருந்த சூரியமூர்த்தியுடைய தரப்பு வாதங்களை கேட்காமலே உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்ததால தற்போது அந்த உத்தரவு நீதிமன்றத்தாலேயே வாபஸ் பெறப்பட்டிருக்குங்க. இது ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை தான். ஆனாலும் கூட எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு சறுக்கல் தாங்க. என்னப்பா இந்த பொதுச் செயலாளர் பதவியை சுத்தி சுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே, நிம்மதியா இந்த இருக்கையில உட்கார முடியாத மாதிரி ஏதாவது நெருக்கடி வந்துகிட்டே இருக்கே அப்படிங்கிறதான் அவங்களுடைய மைண்ட் வாய்ஸாகவும் இருக்கும். அவரை வீக் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதனாலேயே டெல்லியை பகச்சிக்காம இருக்காரு. பகச்சிக்கிட்டு தன்னிச்சையா எந்த முடிவும் எடுக்க முடியாத ஒரு நெருக்கடியிலும் இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க அதிமுகவிலேயே இருக்கக்கூடிய சில சீனியர்கள். இதை சரியா பிடிச்சிக்கிட்டு தான் இன்னொரு பக்கம் இப்போவும் திரு amitshah உள்துறை அமைச்சர் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு மறுபடியும் வெந்த புண்ணிலேயே வேல் பாய்ச்சுறீங்களே அப்படின்னு நினைக்கிற மாதிரி அதை அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பாமகவில் அக்கா அரசியல் கொதிக்கும் அன்புமணி. நீங்க அம்மா அரசியலை பார்த்திருந்திருப்பீங்க, அப்பா அரசியலை பார்த்துட்டு இருப்பீங்க, அந்நியார் அரசியலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்ப புதுசா அக்கா அரசியலை பார்க்க போறீங்க அப்படிங்கிறாங்க பாமகவினர். அப்பா மகன் ரெண்டு பேருமே மாறி மாறி போட்டி பொதுக்குழு கூட்டங்களை நடத்திக்கிட்டு வர இப்ப சின்னவர் பாமகவுடைய தலைவர் மருத்துவர் திரு அன்புமணி செம்ம கோபத்துல இருக்காரு அப்படின்னு தகவல்கள் வருது. இப்ப என்ன புதுசா அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா, எல்லாவற்றிலும் ramadoss அவர்களுடைய மகள் திருமதி ஸ்ரீ காந்திமதி அவங்க முன்னிலைப்படுத்தப்படுறாங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா பாமகவுடைய செயற்குழு கூட்டத்துல மேடை ஏற்றப்பட்டாங்க. அதற்கடுத்து வன்னியர் சங்கத்துடைய பூம்புகார் மகளிர் மாநாட்டுல முதல் தீர்மானத்தையே வாசிச்சாங்க. அப்புறம் பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ramadoss அவர் நடத்திய பொதுக்குழு கூட்டத்துல ஆகஸ்ட் 17ஆம் தேதி மேடை ஏற்றப்பட்டாங்க ஸ்ரீ காந்திமதி. இப்ப பார்த்தா 22 பேர் கொண்ட பாமகவுடைய தலைமை குழு உறுப்பினராகவும் ஸ்ரீ காந்திமதியை நியமிச்சிருக்காரு பெரியவருங்க. என்ன அப்பாவுடனான அந்த சண்டையில சகோதரி சமாதானப்படுத்துவாங்க அப்படின்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருந்தாங்க. இப்ப சகோதரியே போட்டிக்கு வராங்களே, சகோதரியை வச்சு நம்மளை டார்கெட் பண்றாரா அப்பா அப்படின்னு கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க அன்புமணி அவர்களுடைய டீமுங்கிறாங்க. ஆக மொத்தத்துல அப்பா மகனுக்கு இடையிலான இந்த யுத்தம் இப்போதைக்கு முடிய போறதில்லை போல. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.